நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் மழையால் பாதித்த தென் மாவட்ட மக்களுக்கு ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மற்றும் அகில இந்திய ரஜினிகாந்த் தலைமை ரசிகர் நற்பணி மன்றம் சார்பாக வெள்ள நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளார் நம்ம தலைவர். வெள்ள நிவாரணப் பொருட்களை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியே பிரித்து பெரிய வாகனம் செல்ல முடியாத பகுதிகளுக்கு ஆட்டோக்களிலும் என தனித்தனியே பிரித்து அனுப்பப்படுகிறது. இந்த வெள்ள நிவாரணப் பொருட்களை அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நம்ம தலைவரின் ரசிகர்களை வைத்து அந்தந்த பகுதிகளுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் செய்யாததை நம்ம தலைவர் பல லட்சம் செலவில் மக்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார். தலைவரோடு சேர்ந்து நம்ம தலைவரின் ரசிகர்கள் அன்று முதல் இன்று வரை பல இக்கட்டான நேரங்களில் அரசுக்கே சவால் விடும் வகையில் பல உதவிகளை செய்து வருகின்றனர். தலைவர் அரசியலுக்கு வரவில்லை என்று சொன்ன பிறகும் கூட மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை தொய்வின்றி செய்து வருகின்றனர் நம்ம தலைவரின் ரசிகர்கள். தலைவரும் சரி, தலைவரோட ரசிகர்களும் சரி, என்றுமே ஆதாயத்தை நினைத்து சேவைகள் செய்வதில்லை. தன்னலமற்ற தலைவரோட ரசிகர்கள் நாங்கள் தலைவருக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் கடைசி வரை உழைத்து கொண்டே இருப்போம். வாழ்க தமிழ், வளர்க தலைவர் புகழ்.